ஐவின்ஸ் தமிழ் செய்திகள். வாசிப்பவர் சகிலா துரைராஜா. தலைப்புச் செய்திகள். சாகும் வரை உண்ணாவிரதம் நேரலையில் தெரிவித்த அர்ச்சுனா. மீன்பிடி படகுகள் மாயம். முப்பத்தி இரண்டு பற்களுடன் பிறந்த குழந்தை. இலங்கை வருகிறது சர்வதேச நாணய நிதியம். கனடாவில் சடலமாக மீட்கப்பட்ட ஈரானிய பெண். மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. தேர்தல் தொடர்பில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்த கருத்து. அத்துருகிரிய துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய இளம்பெண் கைது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் ஊழல்களை உலகிற்கு எடுத்துக்காட்டி தன் பணியை இழந்துள்ள வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா எதிர்வரும் வியாழக்கிழமை நல்லூரில் தியாகி திலீபன் அவர்களின் நினைவிடத்தில் அமர்ந்து சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்க ஆயத்தமாகியுள்ளார் என அவரது முகநூல் நேரலையில் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் மற்றும் அம்பாந்தோட்டையில் இருந்து மீன்பிடி நடவடிக்கைகளுக்காக சென்ற இரண்டு மீன்பிடி படகுகள் காணாமல் போயுள்ளதாக கடற்றொழில் மற்றும் நீரியல் வள திணைக்களம் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவில் உள்ள டெக்சாஸ் மாகாணத்தைச் சேர்ந்த பெண்ணொருவருக்கு குழந்தை பிறக்கும் போதே முழுமையாக முப்பத்தி இரண்டு பற்களுடன் பிறந்துள்ள சம்பவம் பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த புகைப்படம் மற்றும் வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. சர்வதேச நாணய நிதியத்தின் தூதுக்குழு ஒன்று அடுத்த வாரம் இலங்கைக்கு வரவுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ஷேகான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்தார். கனடாவில் உள்ள நியூ பவுண்ட்லேண்டின் சென்ட் ஜோன்ஸ் பகுதியில் சூட்கேஸில் அடைக்கப்பட்டிருந்த நிலையில் பெண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. பெண்ணின் சடலம் மீட்கப்படுவதற்கு முதல் நாள் குறித்த பெண்ணின் கணவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது எனவும் இருவரும் ஈரானியர்கள் எனவும் கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மனைவியை கொன்று தானும் தற்கொலை செய்திருக்கலாம் என்னும் கோணத்தில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். சிறுவர்கள் மத்தியில் ஆஸ்துமா மற்றும் சுவாச நோய்களின் தாக்கம் தற்போது அதிகரித்துள்ளதாகவும் தற்போதைய காலத்தில் வைரஸ் தொற்று ஒன்று பரவி வருவதால் அனைவரும் உரிய சுகாதார நடைமுறைகளை பின்பற்றுமாறும் ரிட்ஜ்வே சீமாட்டி சிறுவர் வைத்தியசாலையின் விசேட வைத்தியர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். சவாலான காலகட்டத்தில் பொருளாதாரத்தில் வெற்றி கண்டுள்ளோம். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி எங்களுக்கே என்பதில் சந்தேகமில்லை என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அதுருகிரியவில் கிளப் வசந்த என்ற சுரேந்திர வசந்த பெரேரா துப்பாக்கியால் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் இளம் பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் மேல் மாகாண தெற்கு குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட இருபத்தி ஒரு வயதான இளம்பெண் இன்று கடுவலை பதில் நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.